அருமையா வண்டி ஓட்டாரு, ரைட் அண்ட் லெஃப்ட் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி கேட்டாரு.
சரி, என்ன?
அப்ப போலீஸ் செய்யாத தம்பி, வண்டி நல்லா தான் ஓட்டிட்டு வந்த, நீ சிறப்பா ஓட்டிட்டு வந்த, ரைட் அண்ட் ஓட்டி வந்த, இங்கிட்டும் ஓட்டி வந்த, இண்டிகேட்டர் நல்லா சரியா தான் போட்ட, கரெக்டா வண்டி ஓட்டி வந்த, உனக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் சேர்ந்து காவல்துறை எல்லாரும் சேர்ந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து கொடுத்து, நீ சிறப்பா வண்டி ஓட்டு வந்த அப்படின்னு சொல்லி இவங்க பரிசு கொடுக்குறாங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய்.
சரி, ஆஹா, சரி, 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 டிரைவருக்கு சரி, சரி, கொடுத்துட்டாங்க.
இவர் வேணாங்கிறாரு, டிரைவர் வேணாங்கிறாரு.
ஆஹா, ஏன் வேண்டாங்கிறாரு?
இல்ல பரவாயில்ல சார், வேணாம் சார், பரவாயில்ல சார்.
ஆ,
இந்த அம்மா பின்னாடி உட்கார்ந்துச்சுன்னா ஒரு மனைவி சும்மா கிடக்க வேண்டியதானே.
ஆமா, என்ன செஞ்சிச்சு?
அந்த அம்மா எந்திரிச்சு, ஏங்க லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு பணம் கேட்டீங்க, அவங்க கொடுக்குறாங்க வாங்கிக்கங்க அப்படிங்க.
ஆ, சரி,
இவனுக்கு லைசன்ஸே இல்லையா, கொடுக்குறாங்க பணத்தை அப்படின்னு சொல்லி, ஏய் நீ லைசன்ஸே எடுக்கிற, உன் பணத்தை நான் கொடுங்கிறேன், வண்டியை சீஸ் பண்ண போறேன்னு சொன்னாங்க.
அப்பதான் தெரியுது அவங்களுக்கு மேட்ரு என்னன்னு. ஆஹா, ஆ, சரி,
உடனே அந்த அம்மா பின்னாடி வந்து அந்த அம்மா திருட்டு வண்டி எடுத்துட்டு வராங்களா அப்படின்னு சொன்னேன்.
ஆ, அடப்பாவிகளா, ஆஹா,
இதுல இதுல வேறயா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வண்டியை சீஸ் பண்ணி அப்படியே கேட்டு உள்ளதாங்க.
ஆ, தானா பண்ணிட்டாங்க.
ஆகுமா இது நடக்குமா? ஆகிய விடிவுரை இந்த சிறப்பான நாடகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறோம் கலை விருந்திற்கை காத்துக் கொண்டு இந்த நாடகத்தை மிக சீர் சிறப்பாக அமைத்துக் கொடுத்த அன்போடு வாசத்துக்குரிய அருமை ராஜ நடிகர் அன்பு ஆசிரியர் உயர்ந்தரை கற்பக செல்வன் அவர்கள் இந்த நாடகத்தை மிக சீர் சிறப்பாக அமைத்திருக்கார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, வேறு எந்த நாடகம் வேறு எந்த நாடகம் சரி, வலியுளம், அர்ச்சனா, சத்தியமன், சாவித்ரி, மார்க்கண்டேயர், தூக்கு தூக்கி, சித்திரவிலை, காத்தவராயன், முத்தாரம்மன், பகவதி அம்மன், கருமாரியம்மன், பொன்னூர் சங்கர், தூக்குராணி, அமுக்குராஜா.
ஏய் பாப்பா, இது ஒன்னு சரி, அது தூக்குறானா அவங்க சாப்பிட்டு இருக்குது.
இதுக்கு மேல இந்த நாடகத்தை நாங்க புதுசா ஆரம்பிப்போம்.
அப்படியா?
அனைத்து நாடகத்தையும் மிக சீர் சிறப்பாக அமைதியாக கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்தை எப்படி கண்டுகளிக்கிறோம் கலை விருந்தளிக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். எப்படி தெரியுமா? கட்டண மாப்பிள்ளை
பட்டணம் பார்த்த மாப்பிள்ளையே
பார்க்க வந்த கிளி புள்ளே
பட்டிக்காட்ட பார்த்து பார்த்து
நிலப்பதல்லே மனசிலே
பட்டிக்காட்ட பார்த்து பார்த்து நினைப்பதே மனதிலே.
கிளிப்புள்ளே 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 கண்ணல கண்ணல கண்ணகிரி பொட்டல பொட்டல வயதிரி இருக்குது என்ன இங்க பறக்குது.
கண்ண கலக்குது, பொண்ணுன்னு பொண்ணுன்னு மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, என்ன என்ன இங்க பறக்குது.
பட்டணமாத்தமா புடனா பார்க்க வந்த கிளி புள்ளு, பட்டணமாத்தமா புடனா பார்க்க வந்த கிளி புள்ளு, பட்டி காட்ட பார்த்து பார் நினப்பதென்ன மனசிலே, பட்டி காட்ட பார்த்து பார் நினப்பதென்ன மனசிலே. கிளி புள்ளு கிளி புள்ளு கிளி புள்ளே, கண்ணன கண்ணன கண்ணங்குது, பொண்ணுன பொண்ணுன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, என்ன சொல்லுங்க பறக்குது. குங்குமத்தை சுமந்து வந்த குழகு வரும் யாரி, குண்டு மல்லி பூவசு அழகு வரும் சிங்காரி.
சுமந்து சுமந்து கொண்டு வரும் ஒய்யாரி, பூவை கையில் சுமந்து வரும் ஒய்யாரி.
குங்குமத்தை சுமந்து வந்த குழகி வரும் யாரி, குண்டு மல்லி பூவசு அழகு வரும் சிங்காரி. நெத்திரவு வந்தவளா நெருங்கி இன்பம் தந்தவளா,
திரு வந்தவளா நிரஜ என்போம் தந்தவளா.
நெத்திரவு வந்தவளா நெருங்கி இன்பம் தந்தவளா, அவளா இவள என்ன நினப்பதென்ன மனசிலே, அங்கு இங்கு பார்த்து பார்த்து. அத்தங்கிற உலகத்திலே உருவமா.